முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசா ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விஸ்வாச வருடம் ஆவணி மாதம் 3ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 ஆகஸ்ட் மாதம் 19ஆம் நாள், கிழமை செவ்வாய்க்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் இதோ. மேஷம், நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாம் ஒரு வருமானத்தை தரக்கூடியதாக இருக்கும். நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். வளர்ச்சிக்கான மாற்றங்களை தேடி தேடி செய்வீர்கள். புதிய புதிய மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். அக்கம் பக்கத்தினர் உங்களுக்கு பணவரவுக்கும் வருமானத்திற்கும் உதவிகரமாக இருப்பார்கள். பெண்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்படும் என்பதால் கவனமும் கண்ணியமாக பழக வேண்டும். குழந்தைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். புதிய முயற்சிகள் உங்களுக்கு பலனளிக்கும். தொழிலில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அந்நியர்களால் நல்ல ஒரு ஆதரவு உண்டாகும். மறைமுகமான வருமானங்கள் வரும். அதை நல்ல ஒரு முதலீட்டில் செய்து வெற்றி காண்பீர்கள். தொழிலில் உங்களை தனித்துவமாக அடையாளப்படுத்திக் கொள்வீர்கள். நீங்கள் நினைத்ததை நினைத்தபடி நடந்து முடிக்க நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். குழந்தைகளின் செயல்பாடுகள் திருப்தியை தரும். சகோதரர் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். வாழ்க்கை துணை உங்களுடைய முயற்சிகளுக்கும் மாற்றங்களுக்கும் மிகவும் அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். ரிஷபம், தனவரவு பணவரவு உண்டாகும். பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் புதிய நபர்கள் அறிமுகம் ஆவார்கள். தொழிலில் மறைமுகமான ஆதரவுகள் உங்களுக்கு உண்டாகும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுத்துவீர்கள். தொழிலில் நல்ல வருமானங்கள் லாபங்கள் அதிகரிக்கும். அதை சிறப்பாக முதலீடு செய்து பிற்காலத்திற்காக சேர்த்து வைப்பீர்கள். நண்பர்கள் உங்கள் நினைத்த காரியங்களை நடத்தி முடிப்பதற்கு உதவிகரமாக இருப்பார்கள். தந்தை தந்தை போன்ற பெரியவர்களுடன் சில கருத்து வேறுபாடுகள் இருக்கும். மூத்தோர் சொல் கேட்டு நடப்பது நல்லது. உங்கள் முயற்சிகள் மாற்றங்களுக்கு சிறு சிறு தடைகள் ஏற்படலாம். தாய் வழியா உறவுகள், தாயாரின் ஆதரவுகள் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. மிதுனம், தன்னம்பிக்கை பிறக்கும். குழந்தைகள் உங்களை சார்ந்திருப்பார்கள். பெண்கள் உங்களை சார்ந்திருப்பார்கள். அதனால் அவர்களுக்கு வழிகாட்டுதலாக நீங்கள் அமைவீர்கள்.
உங்களுக்கு நண்பர்கள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். குடும்பத்தில் நண்பர்கள் உறவினர்கள் போல் பழகுவார்கள். பெரியவர்கள் சொல் கேட்டு நடப்பது நல்லது. உறவினர்களுடைய ஆக்ரோஷமாக பேசுவதை தவிர்க்கவும். தாய்மாமன் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. எதிரிகள் விலகி ஓடுவார்கள். தொழிலில் உங்கள் செல்வாக்கு உயரும். மறைமுக ஆதரவுகள் உங்களுக்கு பெருகும். தொழிலில் உங்களை தனித்துவமாக அடையாளப்படுத்திக் கொள்வீர்கள். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாக இருப்பார்கள். அதைவிட மிகப்பெரிய விஷயம் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். இதை விட ஒரு பாக்கியம் உங்கள் உலகத்தில் வேறு யாருக்கும் கிடைக்காது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. கடகம், தேவையற்ற சிந்தனைகளை தவிர்க்கவும், தேவையற்ற செயல்களை தவிர்க்கவும், அடுத்தவர் விஷயத்தில் தலையிடுவதை தவிர்க்கவும். பெண்களுக்காகவும் குழந்தைகளுக்காகவும் சில அலைச்சல்களை நேரிடும். நண்பர்கள் உங்களை சார்ந்திருப்பார்கள். அவர்களுக்கு நீங்கள் வழிகாட்டுதலாக இருப்பீர்கள். குடும்பத்தில் அதிகாரம், கண்டிப்பு ஆகியவற்றை குறைத்தால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். குடும்பத்துடன் சேர்ந்து ஒரு இறை வழிபாடுக்கு சென்று வர வாய்ப்பிருக்கிறது. சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்படும். குழந்தைகள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பயணங்களை இன்று தவிர்ப்பது நல்லது. தொழிலில் உங்களுடைய செல்வாக்கு உயரும். நீங்கள் நினைத்த காரியத்தை நினைத்தபடி செய்து முடிப்பீர்கள். அதற்கு பெண்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். வாழ்க்கை துணை செல்வாக்காக இருப்பதோடு உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் பர்பிள். சிம்மம், புதிய புதிய சிந்தனைகளால் வளர்ச்சி காணப்போகிறீர்கள். குழந்தைகளால் வளர்ச்சி காண்பீர்கள். பெண்களால் பெருமைகள் ஏற்படும். பயணங்களை இன்று தவிர்ப்பது நல்லது. திட்டமிட்ட பயணங்களாக இருந்தாலும் அதை தவிர்ப்பது நல்லது. தொழிலில் சில எதிர்ப்புகள் வந்து மறையும். இருந்தாலும் பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். பணவரவு தனவரவு நன்றாக இருக்கும். பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். தந்தை தந்தை போன்ற பெரியவர்கள் சொல் கேட்டு நடப்பது நல்லது. குடும்பத்தில் ஆக்ரோஷம், அதிகாரம், கண்டிப்பு போன்றவற்றை தவிர்த்து அன்புடன் பழகினால் குடும்பம் ஒரு பல்கலைக்கழகமாக இருக்கும். தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வாழ்க்கை துணை உங்களுக்கு மறைமுக ஆதரவை கொடுப்பார்கள். அவருடைய செயல்கள் வித்தியாசமாக இருந்தாலும் அது எல்லாம் உங்கள் நலனுக்கு என்று நீங்கள் நினைத்து கொண்டால் அவர்களை அனுசரித்து இந்த நாளை இனிய நாளாக கடத்தி செல்ல வாய்ப்பிருக்கிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் மெரூன் கலர். கன்னி, தொழிலில் புதியவர்கள் அறிமுகமாவார்கள். தொழிலில் புதிய புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவீர்கள். உங்களுடைய திறமைகள் வெளிப்படும் நாள். உங்களுடைய பேச்சிற்கு மதிப்பிருக்கும். செல்வாக்கு உயரும்.
நண்பர்களால் உங்களுக்கு வளர்ச்சி காண்பீர்கள். விரும்பிய பயணங்களை மேற்கொள்வீர்கள். தொழிலில் பணிச்சுமை கூடினாலும் இலக்குகளை எளிதில் அடைந்து அதில் வெற்றி காண்பீர்கள். தந்தையார் சில அலைச்சல்களை நேரிடும். ஒரு இறைவழிபாட்டுக்கு பயணம் செல்ல நேரிடும். வாழ்க்கை துணை உங்களுக்கு குடும்பத்தில் மட்டுமல்லாமல் தொழிலிலும் உதவிகரமாக இருப்பார்கள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் ஐஸ் ப்ளூ. துலாம். உங்களுடைய மறைமுக விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்ள உங்களுடைய செல்வாக்கை பயன்படுத்திக் கொள்வீர்கள். பெண் அதிகாரிகள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். பணபலம் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். பண வரவு நன்றாக இருக்கும். பெண்கள் உங்களுக்கு செல்வாக்கு உயர காரணமாக இருப்பார்கள். வேற்றுமொழி பேசுபவர்கள் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்ற உதவிகரமாக இருப்பார்கள். தொழிலில் பணிச்சுமை கூட்டினாலும் இறுதியில் அது வெற்றியும் லாபத்தையும் தரும் என்பதால் அதை சுமையாக கருதாமல் சுகமாக கருதுவீர்கள். தொழிலில் நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். அரசு விஷயங்கள் அரசு இடங்களில் நீங்கள் நன்றாக ஒரு எதிர்பார்த்த பலன்களை எதிர்பாரலாம். சகோதரரால் சில அலைச்சல்கள் நேரிடும். வாழ்க்கை துணையோடு வாக்குவாதத்தை தவிர்த்தால் இந்த நாள் இனிமையான நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மைல்டு ரெட். விருச்சிகம். என்னதான் திறமைகள் இருந்தாலும் திட்டங்கள் இருந்தாலும் தொழிலில் உங்கள் இலக்குகளை அடைய பயங்கர பிரயத்தனங்கள் செய்ய வேண்டி வரும். பெண்களிடமிருந்தும் பணபலம் உள்ளவர்களிடமிருந்தும் எதிர்ப்புகள் தோன்றும். மறைமுக விமர்சனங்கள் வரும். அதையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு நீங்கள் முன்னேறி சென்றால் உங்கள் தொழிலில் உங்களுடைய இலக்குகளை எளிதில் அடையலாம். நண்பர்கள் செல்வாக்கு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். தொழிலில் அரசு விஷயங்கள் அரசு இடங்கள் வெற்றியை தரும். சகோதரர் செல்வாக்கு உங்களுக்கு ஆறுதலை தரும். திட்டமிட்ட பயணங்கள் உங்களுக்கு வெற்றியை தரும். வாழ்க்கை துணை உங்களுக்கு பிரச்சனைகளை தரும் என்பதால் அவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. பெண்களிடம் கவனமும் கண்ணியமாக நடக்க வேண்டும். குழந்தைகளுக்கு கவனமும் வழிகாட்டுதலும் தேவைப்படும். தாயார் விஷயத்தில் அவருடைய ஆரோக்கியத்தில் மிகவும் கவனம் தேவை. வாழ்க்கை துணை உடைய செயல்பாடுகள் உங்களுக்கு திருப்தி இல்லாவிட்டாலும் அவர்களை அனுசரித்து சென்றால் இந்த நாளை நீங்கள் இனிய நாளாக கடந்து செல்லலாம். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. தனுசு. சமூகத்தில் நீங்கள் செய்ய நினைத்ததை உங்கள் மனம் போல் செய்து முடிப்பீர்கள். சமூகத்தில் புதிய நபர்கள் அறிமுகமாவார்கள். சமுதாயத்தில் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். உங்களுக்கு வரக்கூடிய தனவரவு பணவரவு பணபலத்தை அதிகரித்து உங்களுக்கு ஒரு அந்தஸ்தை கொடுக்கும். குறுகிய தூர பயணங்கள் வெற்றி தரும். தொழிலில் உங்கள் திறமைகள் திட்டங்கள் எல்லாம் வெற்றி பெற்று உங்களை தனித்துவமாக அடையாளப்படுத்தும். நண்பர்களுடன் சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நடக்கலாம். தந்தையோட ஆதரவு நன்றாக இருக்கிறது. அரசு விஷயங்கள் அரசு இடங்களில் உங்கள் செல்வாக்கு உயரும்.
இன்று ஒரு இறை வழிபாடு உங்களுக்கு நன்மையை தரும். வாழ்க்கை துணை உங்களுக்கு பணபலமும் மனபலமும் தரக்கூடிய வகையில் நடந்து உங்களுக்கு அனுகூலமாக ஆதாயம் இருப்பதால் அவர்களை அனுசரித்து செல்வது இந்த நாளை எளிய இனிய நாளாக கடந்து செல்ல உதவும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் ஐஸ் ப்ளூ. மகரம். இன்று உங்களுக்கு வேலைப்பளு அதிகரிக்கும். அதற்கு காரணம் உங்களுடைய மனநிலை ஒரு தெளிவில்லாமல் இருப்பதால் அல்லது உங்கள் மனம் பணத்தையும் வருமானத்தையும் தேடி ஓடிக்கொண்டிருப்பதால். மேலும் பெண்களாலும் குழந்தைகளாலும் சில பணி சுமை ஏற்படலாம். குடும்பத்தில் அந்நிய தலையீடை தவிர்க்கவும். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாம் தொழிலில் உங்களை தனித்துவத்தை அடையாளப்படுத்தி கொடுக்கும். நண்பர்கள் ஒரு உறவினர்கள் போல உங்களுக்கு நன்றாக ஆதரவளித்து உங்கள் அந்தஸ்தை உயர்வதற்கு காரணமாக இருப்பார்கள். அரசு விஷயங்கள் அரசு இனங்கள் பிரச்சனையை தரும் என்பதால் ஒத்தி போடவும். சகோதரர் செல்வாக்கு உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாரமாகவும் இருக்கும். பெண்களிடம் கவனமும் கண்ணியமாக பணிந்து கொள்வது நல்லது. குழந்தைகளுக்கு இன்று நீங்கள் வழிகாட்ட வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறீர்கள். தாய் உங்களுக்கு சில விஷயங்கள் சொல்வது எதிர்ப்பாக தோன்றினாலும் அது உங்கள் நல்லதுக்கு என்று நினைத்தால் அது நல்லது தான். வாழ்க்கை துணை உங்களுக்கு ஒரு நண்பர்கள் போல, அதாவது திருமணத்திற்கு முன்பு இருந்த அந்த நட்பு ரீதியாக இப்பொழுதும் பழகி கொண்டிருப்பது உங்களுக்கு ஒரு அமோகமான மகிழ்ச்சியான நாளாக இந்த நாள் அமையும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் நீலம். கும்பம். நினைத்த காரியங்களை நினைத்தபடி செய்து முடிக்கப் போகிறீர்கள். அதற்கு உங்களுக்கு பணபலமும் ஆள்பலமும் உங்களுக்கு துணையாக இருக்கும். குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றி அவர்களை மகிழ்விப்பீர்கள். பெண்கள் உங்கள் விருப்பங்கள் நிறைவேற உதவிகரமாக இருப்பார்கள். குடும்பத்தில் உங்களுக்கு மூத்தோர் சொல் கேட்டு நடப்பது நல்லது. வேற்றுமொழி பேசுபவர்களின் மறைமுக ஆதரவு உங்களுக்கு வெற்றியை தரும். நண்பர்கள் எதிரிகளாக மாற வாய்ப்பிருப்பதால் கவனம் தேவை. திட்டமிட்டு பயணம் செய்தால் அரசு விஷயங்கள் அரசு இனங்களில் நல்ல வெற்றியை காணலாம். சகோதரன் சிறிது கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். மாமியாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வாழ்க்கை துணையுடைய ஆளுமை அதிகமாக இருப்பதால் அதை நீங்கள் பொருட்டாக கருதாமல் அது உங்களுக்கு ஆதாயத்துக்கு அனுகூலத்துக்கு உதவும் என்பதால் அனுசரித்து செல்வது இந்த நாளை எளிய நாளாக கடந்து செல்ல உதவும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் மைல்டு ரெட்.
மீனம், உங்கள் திட்டங்கள் திறமைகள் எல்லாம் வருமானத்தை குவிக்கப் போகிறது. ஆகவே அதை மகிழ்ச்சிகரமாக என்று செய்து முடிப்பீர்கள். தாயின் ஆதரவு, தாய் வழி உறவினர்கள் ஆதரவு நன்றாக இருக்கிறது. உறவினர்கள் வருகையால் உங்களுக்கு அனுகூலமும் ஆதாயமாக உண்டாகும். குழந்தைகளின் திறமைகள் வெளிப்பட்டு உங்களுக்கு பேரும் புகழும் வெற்றி தரும். பெண்கள், பெண் உறவினர்களால் அனுகூலம் ஆதாயங்கள் உண்டாகும். நண்பர்கள் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்ற உதவி செய்வார்கள். தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது நல்லது என்று தொழிலில் உங்களுடைய தனித்துவத்தை அடையாளப்படுத்தி வெற்றி காண்பீர்கள். அரசு விஷயங்கள், அரசு இடங்களில் எதிர்ப்புகள் தோன்றுவதால் அது என்று தவிர்ப்பது நல்லது. சகோதரர் அந்தஸ்து உங்களுக்கு வெற்றிகரமாக இருக்கும். தந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வாழ்க்கை துணையுடன் உணர்ச்சி வசப்படுவது, வாக்குவாதங்கள் செய்வதை தவிர்த்தால் இந்த நாள் இனிய நாளாக நீங்கள் கடந்து செல்ல உதவும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. இந்த நாள் இனிய நாளாய் அமைவது போல் எல்லா நாட்களும் எல்லோருக்கும் இனிய நாளாய் அமைந்து ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களை காத்தருள்வானாக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்களிடம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசா ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு அடிக்கடி தேடுதல் இல்லாமலே உங்களுக்கு தெரிய வேண்டுமென்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க. அப்போது உங்களுக்கு எல்லா வீடியோக்களும் உங்களுடைய தேடுதல்கள் இல்லாமலே உங்களுடைய முகப்பு திரையில் வந்து உங்களை மகிழ்விக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.